நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு தலையீத்து சினைமாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு தலையீத்து மாடுங்க. பல்லு 4 பல் போட்டுருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழியும் வந்து பார்த்தா வீடியோலேயே காமிச்சிருப்பாங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தா கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல சைஸில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துனால வாங்கினாலும் குறைஞ்ச 4-5 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் 10லேருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தாங்க மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுற பட்சம் ஃபுல்லாக மடி வைக்கும். தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 6, 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துகிட்டு இருக்கு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 11, 12 கேரண்டியாக கறக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மடி கம்மியாக இருக்க மாதிரிலாம் கண்ணு போட்ட டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு தரமான தலையீத்து மாடு, 4 பல்லில் வேணும், ஜெர்சி மாடாக வேணும், எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை ஒரு டைம் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லணும் அதை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.